வணக்கம். நம்ம இன்றைக்கி உடுமலையிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கரா விவசாய பூமியை தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2 ஏக்கரால் என்னென்ன அமைஞ்சிருக்குன்னா, ஒரு 150 தென்னை மரம் இருக்குங்க. அது போக காட்டுக்கு முன்னாடியே 2 கோழி பண்ணை இருக்குங்க. கிழமேற்கு நீலியில் 2 கோழி பண்ணை 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா காட்டில் 150 தென்னை மரம், ஒரு 80 பெரிய மரங்கள், அப்புறம் 70 பூ மரங்கள் இப்போ தான் நட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டுக்கு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா 3 போர்வெல் இருக்குது. 3க்கும் சேர்த்து 7.5 HP service ஒன்று இருக்குது. அது போக தனி கிணறு ஒன்று இருக்குங்க. அது போக மெயினாக பூமியில் அழகான ஒரு டார்ச் வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு எந்த தலைவலியும் இல்லை. வீடு கட்டணுங்கிறதுக்கு நீங்கள் அப்படியே வாங்கி ஃபேமிலியோடு வந்து செட்டில் ஆகிறனால ஆகிக்கலாம். மாடுகன்னு ஏதாச்சும் வளர்த்துற மாதிரி ஐடியா இருந்தாலும் அதுக்கு இவங்க ஆல்ரெடி மாட்டு ஷெட்டு கட்டியிருக்காங்க. 32க்கு 16ல் ஒரு மாட்டு பண்ணையும் 10க்கு 16ல் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மணிக்கு வேல்யூபிளான அசல்ட்டு, ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் நிறைய சாய்ஸஸ் இருக்குது. கோழி பண்ணையிலேயும் உங்களுக்கு வருமானம் வரும், தென்னை மரத்துலேயும் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்குது. அப்புறம் நீங்கள் மாடு வளர்த்துனீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அதுபோக நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினச்சாலும் தாராளமாக பண்ணலாம். வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க 9942117676 என்ற எண்ணுக்கு அழைக்கவும்.